வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். பொங்கல் பண்டிகைக்கு பரிசு பொருட்களோட கூப்பன் வழங்கிட்டு இருக்காங்க எல்லா ரேஷன் கடையிலையும். எல்லா மக்களும் ரேஷன் கடைக்கு பொங்கலுக்கு எவ்வளவு ரூபா வழங்குறாரு அப்படிங்கிற பேச்சு தான் எப்போ பார்த்தாலும். இதில் காசு இல்லைங்கிறாங்க, இருக்குன்றாங்க. ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் கடன் கொண்டக்கட்டில் போய் நிற்கிது, யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. 25% தான் அந்த நாட்டை, அந்த மாநிலத்துடைய வருமானத்தை 25% தான் வட்டிக்கே வாங்கணும், அதுதான் முறை. இங்கே என்னன்னாக்கா 30 போயிடுச்சு, இப்போ லீடிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இனிமேல் கடன் கேட்டாலும் யாரும் கொடுக்க போகிறதும் இல்லை. ஏன்னா குண்டி கொள்ளாத கோமணம் கட்டிட்டா யார் கொடுப்பா? ஒரு மனுஷனுக்கு எல்லையை தாண்டி அது பாட்டு போய்கிட்டு இருக்கு, கடனை மேலே கடன் போய்கிட்டே இருக்குது. ஏற்கனவே 2 கோடி 1 கோடி பேருக்கு, ஏற்கனவே 1 கோடியிலேருந்து இப்போ 1 கோடி 10 லட்சம் பேருக்கு ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபா மாதம் மாதம் வேறு போய்கிட்டு இருக்கு. எந்த ரோடு சாலை வசதி எதுவுமே நாட்டில் கிடையாது. தொழிற்சாலைக்கு வசதி வாய்ப்புகள்லாம் இங்கே எதுவுமே கிடையாது. எந்த விஷயமே நடக்கலை. ரூபாயை வாங்குறேன், 15ஆம் தேதி அதை போட்டு விட்றீங்க, அந்த ரூபாயை கொடுக்குறேன், அது கொண்டு பிராந்தி கடையில் கொடுக்குறேன். இதோட வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. திமுக ஆட்சியில் இது நடக்குது. இப்போ வருஷம் வருஷம் பொங்கல் கொடுத்திய, போன தடவை 1000 ரூபா கொடுத்திய, இந்த தடவை 1000 ரூபா எங்கே எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். பொங்கலுக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்குது. இதுக்கு இடையில வெறும் அரிசி, வெறும் கரும்பு இதை மட்டும் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டிச்சேரியில் கூட 750 ரூபான்னு அறிவிச்சிட்டாங்க. இவர் ஸ்டாலின் சுற்றி சுற்றி ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருக்கார். எவ்வளோடா கொடுக்குறது, காசு இல்லையே, யார்ட்டடா வட்டிக்கு வாங்குறது, எந்த நாட்டிலடா கொடுப்போம், எந்த நாட்டிலடா கேட்போம், அதில் எந்த நிறுவனத்திலடா கேட்போம் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அவர் எப்படி கொடுத்தே ஆகணும். ஏன்னா நீங்கள் கொடுத்து பழகிட்டிய, இவங்க வாங்கி பழகிட்டாங்க, இனிமே முடியவே முடியாது. இவங்களுக்கு வாங்கினாத்தான் தூக்கம் வரும். இது ஒரு நோயாக மாறிடுச்சு. ஏன்னா அவனா கேட்க ஆரம்பிச்சிட்டேன், எங்கே தீப பொங்கலுக்கு எவ்வளோ கொடுக்குறாரு, எவ்வளோ கொடுக்குறாரு, எவ்வளோ கொடுக்குறாரு இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரே நவுப்பாக இருக்குது. ரேஷன் கடைக்காரங்கெல்லாம் வேலையே பார்க்க முடியல. எப்பா என்னப்பா வெறும் அரிசியை கொடுத்து என்ன பண்ண, எங்களை பொங்க வைக்க தெரியாதா? சீனியை கொடுத்து என்ன நாங்கள் சீனி வாங்கிக்கிற மாட்டோமா? கரும்பு இந்த இருக்கியா 10 ரூபாய் கொடுத்தா கரும்பு, இதுக்கு எதுக்கு ஸ்டாலின் ரூபாய் எவ்வளோ கொடுக்குறாரு அதை சொல்லி அப்படி ரேஷன் கடைக்காரனோட மல்லுக்கு போகிறாங்க, சண்டைக்கு போகிறாங்க. அவங்க கம்முன்னு இருக்காங்க, இன்னுமே சொல்லலை. அவங்க நாங்கள் என்ன பண்ணுவோம், இன்னும் சொல்லலையா அப்படின்னு இருக்காங்க. எப்படி நீங்கள் அறிவிக்கத்தே போறீங்க, அறிவிச்சத்தே ஆகணும், வேற வழியே கிடையாது. இதுக்கு இடையில ஒரு ஆள் யாரோ ஹைகோர்ட்டில் போட்டிருக்காரு, தமிழ்நாடு மதுரை ஹைகோர்ட்டில் போட்டிருக்காரு, இந்த மாதிரி தமிழ்நாடு சர்க்காருக்கு 2000 ரூபா ஒரு ரேஷன் கார்டுக்கு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேஸை போட்டிருக்காரு. அவர் உடனே விளக்கம் கேட்டிருக்காரு தமிழ்நாடு சர்க்கார்கிட்ட, இந்த மாதிரி கேட்டிருக்காங்களே, போன தடவை 1000 கொடுத்து இல்லாமல் இந்த தடவை 2000 கேட்குறாங்க, அதுக்கு விளக்கம் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அந்த விளக்கம் என்ன கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. காசு இல்லைன்னு சொல்ல போகிறாங்களோ அல்லது நாங்கள் தர்றோம் 1000 ரூபா கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்களோ அது நமக்கு தெரியல. ஏன்னா ஆளுங்கட்சி கூட இந்த வேஷம் கட்டுவாங்க, அவங்களே ஒரு ஆளை விட்டு போட சொல்லிட்டு, ஏன்னா நேரடியாக நம்ம இல்லைன்னு சொன்னால் பகை, நீட்டிட்டு குறைச்சா பகைன்னு சொல்கிறோமா இல்லையா? அது மாதிரி இவ்வளோ நாளாக கொடுத்துட்டு இப்போ கொடுக்க முடியல, காசு இல்லைன்னு சொன்னால் நம்ம வை வாங்கி நம்மளை பிடிச்சிக்கிட்டு இவனே ஒரு ஆளை விட்டு கோர்ட்டில் கேஸை போடுறது, கோர்ட்டில் கவர்மெண்ட் தரப்புல விளக்கத்தை கொடுத்து போடுறது போய். அப்போ கோர்ட் என்ன அப்பா அவன் காசு இல்லைங்கிறாங்கப்பா, அப்போ கோர்ட்டே சொல்கிறது மாதிரி வந்துடும். அப்போ கோபம் பாதி குறைஞ்சு போகும், அரசாங்கத்து மேலே ஸ்டாலின் மேலே இருக்கக்கூடிய கோபம் பாதி குறைஞ்சு போகும். அப்படிங்கிற ஒரு திட்டங்கள்லாம் இருக்குது. நம்மளாம் ஒரு யூகந்தே பண்ணுறோம். இதுக்கிடையில அவர் கொடுக்கத்தே பெரும்பாலும் முயற்சி பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு 1000 ரூபாய் தொலைச்சி விடுவோம், வேறு வழியை கிடையாது, நம்மளை கட்டியேறி காதத்து போடுவாங்க அப்படின்னு அவருக்கு தெரியுது எல்லா வாரமும். நான் என்ன சொல்ல வர்றேன், இந்த படம் நீங்கள் கொடுத்து கொடுத்து இந்த படம் ரொம்ப நாள் நடக்காத, அதை பார்த்துங்க, ரொம்ப நாள் நடக்காது. பெரிய ஆபத்தான கட்டத்துக்குள்ளே நீங்கள் போய் விட்டுப்பிட்டிய நாடை.
மாதம் ஆயிரம் 1000 ரூபா, பொங்கலுக்கு 1000, எடப்பாடி ஒரு தடவை 2500 ரூபா கொடுத்து விட்டார் எலெக்ஷனுக்காக. வேற ஒன்றும் இல்லை, எலெக்ஷன் வரப்போகுது, 4 மாதம் கழிச்சு எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கு 2500 ரூபா போட்டு விட்டார். இவங்க எடப்பாடி கொடுத்தாரு, எடப்பாடி கொடுத்தாரு, ஸ்டாலின் தான் 4000 கொடுத்தாரு கொரோனா நிதி, அதே ஒன்றும் பேச மாட்டேங்கிறேன். எடப்பாடி 2500 ரூபா கிழிச்சு விட்டாரான். 4 வருஷத்துக்கு முன்னாடி 2500 ரூபா கொடுத்தாரு. எவர் 4000 ரூபா கொடுத்து வட்டத்துக்கு வட்டம் 1000 கொடுத்து பொங்கல் பரிசு கொடுத்து எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் இருக்காரு. ஆனால் இதெல்லாம் பேர் போய் எடப்பாடியை பிடிக்கிறான், இழுத்துக்கு 2500 ரூபாய்க்கு இழுக்கிறான் பொங்கலுக்காக. அப்போ உங்களோட போய் எனக்கு இதே வேலையா போச்சு, இதே அக்கப்பறா போச்சு. அதனால எதையாவது இவ்வளவுனா வாங்காத ஆள்கிட்ட தலையை அடமான வச்சாவது வாங்கியா ஒரு 20,000 கோடியை வாங்கி துவைச்சு விடியா. அப்புறம் என்ன பண்றது? இவன் சண்டைக்கு வர்றானே, என்ன பண்றீங்க? வேலை பார்க்க முடியாது. உங்க ராஜதந்திரம்லாம் இவன் ஒத்துக்கிற மாட்டானே. அதனால காலாலத்தை வாங்கி கடனை கப்பியை வாங்கி இவங்களுக்கு பொங்கலுக்கு ஒரு 1000 ரூபாயில போட்டு விடியா.